ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த வாரம் குக்கிங் வீடியோவில் நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய உருளைக்கிழங்கு போண்டா, இது எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அடிக்கடி வீட்டில் செய்வீங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் எப்படி செய்வோன்னு இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டுக்கு நான் ஒரு 5லேருந்து 6 உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி 5 சவுண்டு விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கணும். நீங்கள் வேணால் கூட சவுண்டு கூட விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த மசாலாக்காக உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து மசிச்சு எடுத்துக்கலாம். அதோட கூட பெரிய வெங்காயத்தையும் நான் கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 2 நல்ல பெரிய வெங்காயமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போது போண்டா செய்கிறதுக்கான மாவளவு பார்க்கலாம். நான் வந்து இந்த அளவு அந்த குழி கரண்டியில் 2 கரண்டி அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதே அளவு கரண்டியில் 5 கரண்டி அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். எப்போவுமே இந்த போண்டா பஜ்ஜி இதெல்லாம் செய்யும்போது நமக்கு அரிசி மாவோட கடலை மாவு தான் கூட இருக்கணும். இதே பக்கோடா அது மாதிரிலாம் நம்ம கிறிஸ்பாக கடித்து சாப்பிட்றதுக்கெலாம் பார்த்திங்கன்னா அரிசி மாவு தான் கூட இருக்கணும். அதனால் இதுக்கு வந்து கடலை மாவு நம்ம கூட போட்டுப்போம். எங்கள் வீட்டுக்கு நான் எடுத்திருக்க அளவுக்கு 5 கரண்டி கடலை மாவு, 2 கரண்டி அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு வந்து இதுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இந்த மாவு எவ்வளோ அதுக்கேற்ற அளவு போட்டுக்கோங்க. ஏன்னா உள்ளே அந்த ஸ்டஃபிங்கில் நம்ம உருளைக்கிழங்கு வெங்காயம்லாம் ஸ்டஃபிங் வைக்க போகிறோம் இல்லையா, அதில் வேறு உப்பு போடுவோம். அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க, தனி மிளகாய் தூள். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் ஊற்றிருக்கோம். நீங்கள் பெருங்காய பவுட்ரு இருந்தால் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்து நல்லா மாவு பதத்தில் கரைச்சிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, நல்லா கட்டி இல்லாமல் எவ்வளோக்கு எவ்வளோ கரைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அதனால் நல்லா கெட்டியாக கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. நம்ம ஸ்டஃபிங்கை இது மேலே நல்லா தோச்சி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். ரொம்ப லிக்விடாக இருந்தால் இதில் வந்து அந்த ஸ்டஃபிங்கில் வந்து இந்த மாவு ஒட்டாது. அதனால் நல்லா கெட்டியான பதமாக, இட்லி மாவு பதத்தை விடவே இன்னும் கொஞ்சம் கெட்டியான பதமாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம இந்த மாவில் போடுறதுக்கான ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிடலாம். மாவு பதம் பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். இப்போ வந்து ஒரு வாணலியில் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயத்துலேயும் வந்து நம்ம கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி அந்த மாவுலேயும் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது வெங்காயம் இந்த ஸ்டஃப்லேயும் உப்பு ஆட் பண்ணுறோம். சைட் பை சைடாக நம்ம எண்ணெயும் அங்கே காய வச்சுருக்கோம் அடுப்பில். இது ரெடியான ஒன்று ஆற வச்சுட்டு நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ வெங்காயம் நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வதங்கிருச்சு. ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆக வேண்டாம், கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கை எடுத்து இதில் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி வெந்துருச்சு இல்லையா உருளைக்கிழங்கு, அதனால் இதோடு போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
உருளைக்கிழங்கு, இந்த வெங்காயம், அந்த மசாலா எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா போட்டு அதை நல்லா சேர்த்த மாதிரி நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டே வருது. இப்போது நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்ச இந்த ஸ்டஃபிங்கை ஒரு பெரிய தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடணும். ஏன்னா சூடாக நம்ம அந்த கையில் உருண்டை மாதிரி பிடிக்க முடியாது. அதனால் ஒரு பெரிய தட்டில் போட்டு அதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு 5 minutes to 5 to 10 மினிட்ஸில் ஆறிடும். ஆறினதுக்கப்புறம் அதை நல்லா உருட்டி இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருண்டை போட்டு எடுத்து வச்சிட்டோன்னா நம்ம கடகடன்னு அதை வந்து அந்த மாவில் தோச்சி தோச்சி எடுத்து எண்ணெயில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது அந்த உருண்டையெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்தது நம்ம அந்த மாவு கலவையில் இந்த உருண்டையை போட்டு நல்லா டிப் பண்ணிவிட்டு எண்ணெயை காஞ்சிடுச்சு, அதில் போட்டு ஒவ்வொன்றா பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். ஆல்ரெடி நாங்கள் ஒரு ஈழு போட்டு எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து ரெண்டாவது இது. இந்த உருளைக்கிழங்கு போண்டா நிறைய பேருக்கு இது ஃபேவரட் ஸ்நாக்ஸாக இருக்கும். ஏன்னா வந்து சம்டைம்ஸ் வந்து நமக்கே வந்து ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணும், நல்லா நாக்குக்கு ருசியாக காரசாரமாக சாப்பிட்ணுன்னு தோணும். அதனால் என்றைக்காவது ஒரு நாள் வீட்டில் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்றது தப்பே இல்லை. வெளியில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டில் நம்ம சுத்தமாக பண்ணி சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது தான். என்றைக்காவது ஒரு நாள் பண்ணி சாப்பிட்லாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு போண்டா பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டு வெங்காயத்தையும் நல்லா கட் பண்ணி வச்சுட்டு மாவை ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் பொரிச்சு எடுக்க ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு டீயும் குடித்தா, டீயோ காஃபியோ குடித்தா வயிறு நல்லா ஃபில் ஆகிடும். நைட்டு ஒரு 9 மணிக்கு சாப்பிட்டா போதும், அந்த அளவுக்கு நமக்கு வயிறு ஃபுல்லாகிடும். போண்டாவை பொரித்து நல்லா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர்லேயோ இல்லைனா வடிகட்டிலேயோ போட்டு எண்ணெயெல்லாம் நல்லா வடித்து எடுத்துட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போது அடுத்த ஈடு, கடைசி ஈடு, இந்த மாவும் கடைசி மாவு தான். இதை போட்டு எடுத்தாச்சுன்னா போண்டா அவ்வளோதான் முடிஞ்சுது. இந்த உருளைக்கிழங்கு போண்டா கண்டிப்பாக உங்கள் எல்லாேருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வந்து போண்டா செஞ்சது எங்கள் மாமியார் தான். அவங்க இந்த போண்டா, இந்த மாதிரி evening snacks, pakoda, sweet recipe எல்லாமே நல்லா பண்ணுவாங்க. பட்சணம் இது எல்லாமே செய்வாங்க. இந்த போண்டா செஞ்சதும் அவங்க தான். நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்தது வெளியில், உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருந்தது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. அன்றைக்கி evening snacks எங்களுக்கு போண்டா ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கடைசியாக லாஸ்ட்டாக எடுத்த போண்டா இது. இதுவும் நல்லா வந்திருந்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூடான சுவையான உருளைக்கிழங்கு போண்டா நல்லா வந்திருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ போண்டாவை ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. உள்ளே நல்லா மாவெல்லாம் வெந்திருந்தது, கிழங்கும் நல்லா வெந்து வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா கிறிஸ்பாக உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருந்தது. என் பையன் அவங்க பாட்டி செஞ்ச போண்டா பற்றி சொல்கிறான்.
எங்கள் பாட்டி பண்ண உருளைக்கிழங்கு போண்டா செம்ம டேஸ்ட்டு.
பாட்டி சூப்பராக இருக்கு பாட்டி, thanks பாட்டி.
என் பையனுக்கு அவங்க பாட்டி பண்ணித்தர ஸ்நாக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அவன் மெனுலாம் வேறு கொடுப்பான், பாட்டி எனக்கு பக்கோடா பண்ணி கொடு, பஜ்ஜி பண்ணி கொடு, அந்த மாதிரிலாம். என்றைக்காவது ரேராக தான் பண்ணுவோம், இருந்தாலும் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.